துரியோதனன் ராஜன் வந்தேன். துரியோதனன் ராஜன் வந்தேன். துரியோதனன் ராஜன் வந்தேன். துரியோதனன் ராஜன் வந்தேன்.
அரியணை கொண்டாதாரக்கு எங்கடி போன மரக்கு என்னை கொண்டாதாரக்கு எங்கடி போன மரக்கு அச்ச வச்ச வாசல அழிஞ்சு போச்ச காத்துல அச்ச வச்ச வாசல அழிஞ்சு போச்ச காத்துல எங்க கட்டி தேடி வார எந்த பக்கம் ஓடியே எங்க கட்டி தேடி வார எந்த பக்கம் ஓடிவே சாந்திரிய சோந்திரிய சா ஓ
ஏய்! அடடடடடட, ஏய்! ஏய், வா.
ஓ
துரியோதனன்.
ஆமா
என்ன ஆமான்ற?
துரியோதனன்.
ஏன் எனக்கு அந்த பேரு தெரியுமா உனக்கு?
ஏன் எதுக்கு பேர்?
துரியன் என்றால் இந்த பூமி, துரியாதித்தன்னா ஆகாயம்.
இந்த பூமி ஆகாயம்.
உலகத்திலே ஒரு குழந்தை பிறகுதுன்னா எத்தனை மாசம் இருக்கணும்?
ஆமா, 10 மாசம்.
நாங்க எத்தனை மாசம் இருந்தோம் தெரியுமா?
8 மாசம்.
36 மாதம் தாய் கர்ப்பத்தில் இருந்தால் எத்தனை மாதம்?
36 மாதம் 36 மாசம்.
36 மாசம் எவ்வளவு என்ன எத்தனை வருஷம் ஆச்சு?
அது என்ன சரி கணக்கு தெரியுங்க. அத
கணக்கு தெரியலன்னா கேட்கணுமில்ல.
சொல்லுங்க.
3 வருட காலம் என் தாயின் கர்ப்பத்திலே இருந்தோம்.
3 வருட காலம்
நான் சொல்லுவாங்க, என்னுடைய சிறிய தாயார் குந்தமாதேவி குழந்தை பிறந்தார் என்று காதிலே கேட்டு
தாயார் கேட்டு
எங்க அம்மா வியாபாரி கல் எடுத்து கொழு கல் எடுத்து குத்திக்கிச்சான்.
கூத்துக்கிட்டாங்க.
உதிரமானது மாறாக ஓடுகிறது.
ஓடுகின்றது,
உதிரம் தானா ஓடுது, ஆறா ஓடுகிறது.
தானா ஓடுகின்றது. ஆமாங்க.
பார்த்தார் இந்த மகாபாரதத்தை ஏற்றிய வேதவியாசர், அடடா திருதராட்டின மகிமருக்கு குழந்தை இல்லாது போய்விடும் பழகுது அப்படின்னு 101 கலயங்களை வரச் செய்தார்.
அடுத்தா ஆமாம் செய்தார்.
101 கலங்களை வர செய்தார். அவரே வாரி ஊத்துறார் அந்த உதிரத்தை.
மூத்தவர் உதயத்தை
100 பாண்டங்களானது. இன்னொரு பாண்டத்தை எடுத்து வர சொன்னார். அப்படி எடுத்து வர சொன்ன உடனே 101 குழந்தைகள் திருதராட்டின மகிமருக்கு ஜனனம்.
ஜனனம்.
100 ஆடவர்கள், ஒரே ஒரு பெண்ணு.
பெண்ணு
முந்தி முதலாக உதித்த துரை துரியோதனனாய்
வாழ்க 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 வாழ்கவே.
துரை துரியோதனன் நந்தியவட்ட மாலை அணிந்த நராதீபன் வணங்காமுனி சேகரன் வள்ளல் சக்கரேஸ்வரன் ஒருவரையும் கண்டு வணங்காத முடியுது.
ராஜீவன் வணங்காமணி சேகர். ஆமா.
எதிர் ரோமம் படிச்சவன்.
இதுவும் ஏன்
நான் எந்த கருத்து மேல எந்த பொருள் மேல கை வச்ச வளரும் தன்மை உடையது.
ஆமா அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும்.
தனரேகை கரத்துல தனரேகை.
தனதாயகை. ஆமா.
நீ என்ன கேட்கிறப்போ
இப்போ என்ன கேட்கறா, இப்போ நான் வளரல, எனக்கு கை வச்சு போகலாம்.
இதுக்கு மேல வாழ்ந்தீங்கன்னா நீ தாங்க மாட்டே.
ஏன் இப்படியா இருந்தியா?
இதோடு இருக்கிறது எவ்வளவு மேல். அப்படி துரியோதனன் எதிராளி யார்?
யார்
5 வயசான, 10 வயசான, 20 வயசான எதிராளி யாரு?
தம்பி உங்காரிங்க எதிராளி யாரு?
எங்க சித்தப்பா பிள்ளை. எங்க சித்தப்பாவை சித்தப்பா சித்தப்பா சித்தப்பான்னு ஒரு நாளைக்கு 1000 வாட்டி கூப்பிடுவேன்.
ஏடு கூடு
எங்க சித்தப்பாவுக்கு வாழ வந்த மனைவி என்னன்னு கூப்பிடணும். நான்
சித்தி.
கூப்பிடுவேனா?
ஏன்
ஓடி செவடியான்னு தான் கூப்பிடுவேன்.
ஐயோ.
ஏன் சிரம் ஒருவனுக்கு, கரம் ஒருவனுக்கு, துடை ஒருவனுக்கு, துண்டு ஒருவனுக்கு, முழம் ஒருவனுக்கு, தனி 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 தனியாக பிறந்தார்கள் பஞ்சபாண்டவர்கள்.
ஒருவனுக்கு ஒருவனுக்கு ஆமா ஒருவனுக்கு. ஆமா.
அவனுக்கு போய் அப்படி 5 வயதானால் அண்ணன் தம்பி, 10 வயதானால் பங்காளி, 20 வயதானால் எதிராளி யார்?
அப்படி அந்தமி பங்காளி, எதிராளி. யார்?
பஞ்சபாண்டவர்கள் எதிராளிகள்.
ஆமா.
அட உலகத்திலே ராஜசுயாக வேள்வி ஒண்ணு செய்யறாங்க பாண்டவர்கள்.
பாண்டவர்கள்
பங்காளி என்ற முறைக்கு எங்களுக்கு அழைப்பு வருது.
அழைப்பு வந்தது.
முறையா என்ன பண்ணணும்?
என்ன பண்ணணும்?
நேர்ல வந்து எங்களை அழைச்சிருக்கணும்.
அழைச்சிருக்கணும்.
அதான முறை.
அதான் முறை.
யார் யார் என்னிடத்தில் இருக்கிறவங்க?
ஆ.
பீஷ்மாச்சாரி
விபச்சாரி.
886 வயது, சில மாதம், சில நாட்கள், சில மணி நேரம், சில நிமிடம், சில வினாடி வாழ்ந்த பெரிய ஆளுகிறார்
ஆ. ஆ. ஆமா. நேரம். ஆ. ஆ. பெரியாள்.
பீஷ்மாச்சாரி, துரோணாச்சாரி, 105 பிள்ளைங்க பாடம் கற்றுக் கொடுத்த வாத்தியார் சபையில் இருக்கிறார்.
ஆ. துரோணாச்சாரி. வாத்தியார் இருக்கிறார்.
அண்ணா கடமகாராஜன் அப்படி என்று சொல்லக்கூடிய அத்தனை பேரும் இந்த சபையில் இருக்கிறாங்க.
அண்ணா கடமராஜன். ஆ. இருக்கிறாங்க.
ஒரு லிகிதம் வருகிறது.
வருகின்றது.
பஞ்சபாண்டவர்கள் ராஜசுயாக வேள்வி செய்ய போகிறோம், அனைவரும் வருகிறோம்.
பாண்டவர்கள் செய்ய போகிறோம், ஆ.
நாங்க மொத்த பேர் எப்படி போறோம்?
எப்படியா?
கும்பா
உங்க போறீங்க.
கும்பலா போறோம்.
ஆ.
பெரிய திருவிழா மாதிரி இருக்குது.
இருக்குது.
பெருத்த சபை.
ஆமா.
அங்க போய் நிக்கிறேன்.
ஆ.
டேய் வழிவிடுங்கடா, நான் தான்டா துரியோதனன்.
ஆ. எப்படிங்க?
டேய் துரியோதன் நாது கிரியோதன் நாது போடா அப்படின்றான்.
அனுபவம்ன்றாங்க.
பார்க்க தர்மராஜா யாகசாலையிலே அமர்ந்திருக்கிறார்.
ஆ ஆ. இருக்கிறார்.
தம்பி பீமா, துரியோதனம் வர்றதுக்கு வழி இல்லாத அவசரப்படுறான், போய் ஆயிஷாண்டாடான்னு நேரா ஜிம்முன்னு குச்சான்.
பீமா ஆமா. ஆ. குச்சா.
என் கப்பம் கலங்கி போச்சு.
ஆமா ஆமா.
என்ன ஆமா ஆமா,
எப்ப கலங்கிட்டு இருக்கு உனக்கு? பார்த்த உடனே பயந்து.
வந்தேன்.
ஆ, ஆ.
அண்ணா வா வா, நீ முன்னியா நான் முன்னியா இழுத்து போய் விட்டான்.
அண்ணா ஆ. ஆ.
பல நேரமா அந்த கிணத்துல உள்ள போக முடியாத நான் தத்தல போறேன்.
கத்துல போவேன்.
மேல மதில் சோறு மேல உக்காந்து சும்முன்னு குச்சான்.
ஆ ஆ. குச்சா.
அலறி ஓடிச்சு ஜனம்.
ஏன் ஓட்டு
வந்தான் கையை பிடிச்சான், இட்டு போய் சேர்த்தான்.
ஏத்தா.
பார்த்தார் பஞ்சபாண்டவர்கள்.
ஆ. பாண்டவர்கள் என்ன ஒரு
ஏன் எனக்கு என்ன கொடுக்குறான்? அடாடா, அவன் வெத்தலையில பாக்கு வச்சு கொடுப்பான்.
கொடுப்பாங்க.
இவன் என்ன கொடுக்குறான் தருமை?
என்ன?
பொண்ணும் மணியும் வைரமும் வைடூரியமும் வச்சு கொடுறான்றான்.
ஆ.
என்ன நான் பாட்டுக்கு ஒருத்தனுக்கே காலி பண்ணி நான் என்னமோ கை வச்சு அள்ளுறேன், ஆனா அது காலி ஆகல.
ஆ ஆ. அல்ற காலி ஆகல.
ஏ என் கை தனரேகை படைத்த கரம், எது மேல எந்த பொருள் மேல கை வைக்கிறோம் வளர்ந்து கொண்டே போகும்.
ஏ ஆமா. அப்படியே வந்துக்கிட்டே வரும்.
அப்படி பார்த்தேன்.
ஆ. ஆ.
அடாடாடாடாடாடாடாடா. இந்த வங்க வாழ்ந்தவர்களுக்கு எங்கிருந்து இத்தனை செல்வங்கள் வந்தது?
ஏ வந்தது.
என்ன என் மனம் தாங்க முடியும்.
ஆ ஆ. தாராக
என்ன மாதிரி ஒரு நல்ல மனுஷால் பார்க்க முடியுமா?
பார்க்கவே முடியாது.
என்ன பார்க்க முடியாதுன்னு கிண்டலுக்கு சொல்றியா?
நல்ல குணங்க. ஆ, நல்ல குணம்.
யார் பூமியில இருக்கிறது?
நான்
எல்லாரும் பூமியில நாமளா பெற்று எடுத்தோம். அது எது ஒண்ணு ஒண்ணு வந்தது. அப்படி ஓடி வருகிறான்.
ஆ. ஆ.
மனசுல போறாம உள்ள செல்றேன்.
ஆமா. ஆ.
ஒரு இடத்துல தண்ணிங்கிற மாதிரி தெரியுது.
ஆமா.
ஆடைகளை தூக்கி கொண்டு
எப்படியா?
அந்த இடத்துல தண்ணி இல்லை, வெறும் தரமா தெரியுது.
தண்ணி இல்லை,
அந்த இடத்துல தண்ணி இருந்தது.
தண்ணிக்குது.
சென்றேன், என் பாதம் இடறி கீழே தொபீர் என்று சாய்ந்தேன். பாதம் இடறி தொபீர் என்று கீழே விழுந்தேன். மேல இருந்து பார்த்த எங்க வீட்டுக்கு வாழ வந்த மாட்டு பொண்ணு, சோழிமார்களே சகிமார்களே ஓடி வாருங்கள் ஓடி வாருங்கள்.
ஆமா,
என் மாமனார் பிறவியிலே குருடென்றால் என் தலைமைத்துடரும் பிறவி குருடோ இப்படி குலுக்கி இப்படி மினுக்கி கலகலகலவென்று கைத்தட்டினார்.
ஆமாம், குளிக்கு குளிக்கு கை தட்டின.
அப்போ எழுந்து ஆத்திரப்படுகிறேன். மாமா சொல்றார், இது அவங்க இடம், நம்ம இடத்துக்கு போய் பேசிக்கலாம்.
ஆமா, பேசக்கூடாது. ஆமா,
அத்திமா எல்லைக்கு சென்றேன். 5 கால் மண்டபம் ஏற்படுத்தினேன். பஞ்ச பாண்டவர்கள் எங்கள் சிறிய தந்தையை விடுத்தேன். லகுவுடனே வர வைத்தேன். கம்யூனிட்டி பசங்களை அமரச் செய்தேன்.
ஆமா, செய்து
சூதம் ஆடினேன். நாடு நகர ரக கஜ துரக பதாதிகள் அனைத்தும் பறித்தேன்.
மொத்தம்.
அதோடு விட்டன. என்னை பார்த்து நகைத்தாலே அவள் சீர்குலைய வேண்டும், இவளை பார்த்து பலர் நகைக்க வேண்டும் என்று என் தம்பியாகி துச்சாதனை விடுத்து அழகாபாரம் என்று சொல்லக்கூடிய கொந்தலை பிடித்து அத்திமா எல்லை 366 விதி ஓடிவா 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 இழுத்து வரச் செய்து அரங்கமாமணி மேடையிலே நிறுத்தி பீஷ்மாச்சாரி துரோணாச்சாரி கிருபாச்சாரி கிருதவர்மா போன்ற குருபீடங்கள் முன்னிலே அவுத்து போடுறா சேலை என்ன உரிரான் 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 உரிரான்.
ஆமா, பாஞ்சாலி விடுத்து விடுத்து ஆமா, அவுத்து போடுங்க. அது பணங்காவா?
பணங்க உறிஞ்சுக்கிறியா நீ?
நான் ஊற்றிக்கிறேண்ணே.
உறிஞ்சுக்கிறியா? சிரிக்காத, உண்மை சொல்லணும்.
நான் ஊற்றிக்கிறேன்.
பணக்கா உரி தான் உனக்கு தெரியும். பார்த்தான், வண்ண வண்ணமாக கோடி கோடியாக சேலை வருகிறது. முடியல விழுந்துட்டான்.
ரெண்டாவது
பார்த்தேன், 12 ஆட்டம் ஆடினான் தர்மனன் சனன். 12 மாசம் வெண்ணை வைத்து சூதானது தர்மனை தவிர வேற யாரும் கிடையாது.
கிடையாது.
ஆகையால் ஓராண்டு அஜாத வாசம் கழித்து வரும்படியாக 13 காணகம் எச்சரிக்கை எய்து அசோத்தாமன் முன்னிலையிலே பதுகட்டி கானகம் ஓட்டினேன் பாண்டவர்களை.
அஜாவாசம். ஏதி. ஆமா, பாண்டவர்களை
கானகமடைந்த பாண்டவர்கள் 11 வருடம் 6 மாத காலம் 18 நாட்கள்.
நாட்கள்.
எவ்வளவு நாள் ஆகுது? 11 வருடம் 6 மாத காலம் 18 நாட்கள் கடந்து போச்சு.
ஆமா, காலம் நாட்கள் கடந்து போச்சு.
இன்னும் ஒரு வருடம் 5 மாத காலம் 12 நாள் கழிச்ச பஞ்சபாண்டவர் நாடு வந்துருவாங்க.
நாடு வருவாங்க.
நாடு தர முடியாது, நீ நாடு தருவனா நானு ஈ இருக்க இடம் கொடன்.
அது எப்படி கொடுப்பீங்க நீங்க? உடனே
ஈக்கு எத்தனை காலு?
என்ன எனக்கு தெரிஞ்ச ஒரு 4 கால் தான் தெரியும்.
ஈக்கு எத்தனை காலு?
எனக்கு அதான் தெரியும்.
சரி, இது இதுல சொல்ல வேண்டியதில்லை.
ஆ சரி.
சரி, அப்படி பஞ்சபாண்டவர்களை காணமடைந்தார்.
ஆமாம்.
பஞ்சபாண்டவர்கள் எங்க மாமாவை அழைத்து கேட்கிறேன்.
கேட்கு.
சகுனி மாமாவை, மாமா பஞ்சபாண்டவர்கள் இன்னும் ஒரு வருடம் 5 மாதம் 12 நாட்கள் கடந்தால் நாடு காப்பார்கள், நாடு தரமாட்டேன்.
மாமா கடந்தால் நாடு கேட்பார்கள்.
எங்க மாமா சொல்றார், நீயே கொடுக்குறனா கூட நான் சம்மதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றார்.
ஆமா ஆமா சொல்ற.
பஞ்சபாண்டவர்கள் குருமகாரிஷி வனத்திலே 8வது வனத்திலே மூங்கிலோடு மூங்கில் உராய்ந்து பஞ்சபாண்டவர்கள் இறந்து விட்டார்கள்
ஆமாம் உயர்ந்து இருந்து விட்டார்கள்
அப்படின்னு மாமா சொல்றார்.
சொல்றார்.
அதன் பிரகாரம் நான் என்ன செய்யணும் மாமான்னு இறந்தவர்கள் தாயாதிகள், தாயாதிகளுக்கு ஆள் இருந்தா அவங்க யாருன்னா செய்ய போறாங்க.
கேட்டேன். செய்ய போறாங்க,
இல்லாத கரையினால நீதான் அவர்களுக்கு ஈமக்கரங்கு செய்ய வேண்டும்.
செய்ய வேண்டும்,
நான் கேட்கிறேன், 15 நாள் நடப்பு, 16 நாள் கர்மாதியம் செய்யலாமா?
ஆமா கூடாது.
கூடாது கூடாது. எங்க மாமா சொல்றார், 9 நாள் நடப்பு, 10ஆம் நாள் கர்மகாரியம்.
நடப்பு, கர்மகாரியம்.
ஏன் ஏன் மாமா இது சூட்சமம் என்னன்னு கேட்கிறேன்.
கேட்கிற
கேட்ட உடனே சொல்றார், இறந்தவர்கள் சொர்க்கமடையாமல் நரகத்தில் ஆழ்வார்கள்.
ஆழ்வார்கள்
செத்து போனா கூட அவனுங்க நரகத்தில் தான் இருக்கணும்.
நரகத்தில் இருக்கணும்.
ஏன் எண்ணம் உனக்கு வருமா?
ஐயோ வணக்கா, ஐயோ உன் எண்ணம் அதிகமான எண்ணம்.
துரியோதனமாக மகன் வந்தேன். நான் எங்கிருந்து வர்றேன்?
எங்கே
என் மாமா சொன்னார். இருந்தாலும் எனக்கு நம்பிக்கைப்படலை.
வரல.
மனம் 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 மனங்களாக ஆளை விட்டு தேடுகிறேன். பஞ்சபாண்டவர் கிடைக்கல. என் மனதிலே சந்தேகத்திலே நான் எங்கு சென்று வருகிறேன்?
எங்கே?
பாண்டவர்களை தேடி எங்கும் காணாமல் ஓடியே. பாண்டவர்களை தேடி எங்கும் காணாமல் சுற்றி அந்த 10ஆம் நாள் செய்யும் கருமாந்திர கடன் செய்ய வேண்டும் என்று மனதில் எண்ணி பத்தாம் நாள் செய்யும் கருமாந்திர செய்ய வேண்டும் என்று மனதில் எண்ணி எது நன்னி கும்மி. அதன் பிரகாரம் பஞ்சபாண்டவர்கள் தேடினேன், எங்குமே காணல.
பாண்டவர்கள் காணவில்லை.
பஞ்சபாண்டவர்கள் இறந்து போயிட்டானுங்க. எப்படியா பசங்க?
ஆமா ஆமா.
என்ன அப்படியே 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 சாகணும்.
அப்படி எப்படி அப்படியே சாகணும்.
அப்பேற்பட்ட நல்ல எண்ணம் எனக்கு.
எண்ணம் உன் எண்ணத்துல
என்ன எண்ணம்?
இல்ல, நல்ல எண்ணம்.
என் தாயாதிக்கு தான் நான் நாடு கொடுக்கல. என் நாட்டில் உள்ள ஜனங்களுக்கு எந்த விதமான குறை இருக்குதா தெரியுமா உனக்கு? முதல்ல
ஐயோ, எந்த குறையும் கிடையாதுங்க.
உனக்கு குறை இருக்குதா?
எனக்கு என்ன குறை? எனக்கு எதுவுமே கிடையாது.
வந்த உடனே தான் நல்லா சாப்பாடு போட்டாங்களே, சாப்பிட்டு என்ன குறை வேணும்?
எந்த குறையும் இல்லை, நல்லா சாப்பாடு தான்.
ஏன் என் நாட்டு மக்களுக்கு எந்த குறை வைக்க மாட்டேன்.
இல்லை.
என் தாயாதிக்கு நாடு கிடையாது.
கிடையாது.
போ.
ஓ.
அப்படி பத்தானால் செய்யும் கருமாந்திர கரும் செய்ய வேண்டும் என்று மனதிலே எண்ணி எள்ளும் தண்ணி ஏற்க துண்ணி துரியோதனமாக ராஜன் வீரவண்டயமணி ரத்னமுடி தூரங்க வீரவண்டயமணி ரத்னமுடி தூரங்க வீரவண்டயம்.
எண்ணி
ஏன் நான் அணிந்திருக்கக்கூடிய மகுடம் எப்பேற்பட்டது?
ஏ எவ்வளவு விட்டது?
பச்சை, முத்து, பவளம், கோமேதகம், புஷ்பராகம், வைடூரியம், செம்பு, ரத்தம், நீலம், மரகதம் என்று சொல்லக்கூடிய 9 வகையான நவரத்தின் கற்களால் இழைக்கப்பட்ட இந்த மகுடி, இந்த நாடு,
பச்சை, முத்து, பவளம், கோமேதகம், புஷ்பராகம், வைடூரியம், செம்பு, ரத்தம், நீலம், மரகதம் ஆமா. ஆமா. நாடு,
இந்த 56 தேசத்துக்கு ராஜா எங்க அப்பா.
அப்பா
அவருக்கு ஒரு 2 வில்லியும் தெரியாதான்.
ஆமா.
ரெண்டு கண்ணும் ஆனா அந்த ஆட்சி பொறுப்பு பூரா நான் தான் பாக்குறேன்.
தெரியாது. பாக்குறேன்.
இளவரசு பட்டம்.
ஆமா.
இளவரசு பட்டம் யாரு கொடுக்கணும் முறையா?
யாரு கொடுக்கணும் எனக்கு தெரியாதுங்க.
தெரியுமா உனக்கு? சரி போ. அப்படி வாழ்ந்து வர்றேன். இருந்தாலும் என்ன என்ன உள்ள சத்தம் கேக்குது? என்னடா கொல்லாம சத்தம் கேக்குது?
என்ன என்ன
ஓய், என்ன யாரு நாதா நாதான்ற யாரு?
ஏய், இதோ போய் பார்த்து வாங்குங்க.
போய் பார்.
மலையாளம் நம்ம பொண்டாட்டி வந்துக்குது. ஐயோ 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 ஐயோ.
ஐ! மூஞ்ச.
ஓ
ஐயோ
நாதா,
என் மனைவி.
ஐயோ கண்ணாலா என்ன தீங்கோ ஆசை மண்ணாலா.
ஐயோ கண்ணாலா என்ன செய்வேன்?
நாதா
நாதா, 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 ஐயோ கண்ணாலா
என்னடி? ஐயோ கண்ணாலா, ஐயோ கண்ணாலா.
அடிக்காதீங்க நாதா.
ஏய் இங்க வா. நாதா, இங்க யாருக்கு என்ன ஆகி போச்சு? ஐயோ கண்ணால என்ன செய்வேன்னு ஆயிடுன்னு வர்றேன்.
நாதா, அது ஏன் தெரியுமா?
ஏன்
தெய்வ கூரத்தியா அங்கோரே பாபத்தியே, தெய்வ கூரத்தியா அங்கோரே பாபத்தியே, சிந்தை நாடிய வந்த கூறி சொன்னார். ஐயோ கண்ணாலா என்ன செய்வே? அதே வாங்க.
என்ன சொல்ற?
தெய்வ குலத்தியாய்.
தெய்வ குரத்தி எங்க வந்தாலா குறி சொல்றதுக்கு சொல்லு.
ஆமாங்க, தெய்வ குலத்தியாய் ஒரு பாவஸ்தி.
தெய்வ குரத்தி ஒரு பெண் வந்தா இங்க
ஆமாம், அவள் வீதி வீதியாக வந்து கருவேப்பிலை விற்பேன், செம்மண் விற்பேன், கூடமரம் கட்டுவேன் அப்படியே தெரிவித்துக் கொண்டு வந்தாள் நாதா.
வீதி வீதியாக வந்து
குறியோ சொல்லுவேன் என்று தெரிவித்தாள்.
குறியும் ஓ குறி உரைக்கிறேன்னு சொன்னான்.
சொல்லுவேன் நான். ஆமாம், குறியில சத்த குறியோ சொல்லுவேன் என்று சொன்னாலா? ஆமாம், இருவினையாக இருந்தது அல்லவா? பாண்டவர் ஒரு வீதியிலே சென்றால் இருந்து விட்டார் என்று தெரிவிக்கின்றார்.
ஒரு வீதியில சென்றான்.
ஒரு வீதியிலே சென்று மாண்டு விட்டார் என்று தெரிவிக்கின்றார். அதனால் அந்த குரத்தியை அழைத்து குறி கேட்டேன் நாதா.
கொழுப்பு கேட்டியா?
அதானே
வழியே போற ஏண்டி கும்முட்டு வீட்டுல இருந்துட்டீங்கன்னா வழியே போற குரத்திக்கிட்ட குறி கேட்டீங்க என்ன சொன்னாவோ?
படுகொலியோ வெட்டி மாளிகையோ கட்டி சொல்ல துணிந்ததை சொல்ல நடக்கின்றார். ஐயோ
என்ன சொல்ற?
நாதா, நாம் பாண்டவருக்கு என்னென்ன தீவினை செய்தோமோ அது அனைத்தையும் தெரிவித்தால் நாதா.
யாருன்னா ஊர்ல சொல்லியிருப்பாங்க, கேட்டுக்கணும்னு சொல்லியிருப்பா. இதை கேட்டு என்னண்ட வர்ற?
நாதா,
இன்னும் ஒரு குரத்தி வந்தாலும் ஒரு ஆளு 100 பேரை 99 பேரை ஏமாத்திக்கிறாப்ப.
ஏமாத்திரா? ஏங்க ஏங்க அடிக்காதீங்க
அவ எங்க அடிக்கிறது நான்? சரி இருக்கட்டும்.
நாதா. குறி உரைத்தோம் அல்ல, குறி கேட்டது அல்லவா? அப்போ இது பஞ்ச பாண்டவர் கானகம் சென்று 11 வருடம் 6 மாத காலம் ஆகின்றது அல்லவா?
ஆமா
இன்னும் ஒரு வருடம் 6 மாத காலம் சென்றால் நாட்டிற்கு வருவாராம்.
சென்றால்
உங்களிடத்திலே நாடு கேட்பாரா? நீங்கள் நாடு கொடுக்க மறுத்தால் ஐவர் கரத்தினால் 100 பேர் சாக, நாங்க 100 பேர் தாலியா இருக்க போறோம் சொல்றான் நாதா.
மறுத்தால் ஐயோ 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 ஐயோ, பாரு தாலி இறக்கு.
ஐயோ,
ஏன்டி அது என்ன அவ்வளவு பழுவாது? தாலி இறக்குற கதையை அவ்வளவு சுழுவா சொல்றேன்.
யார்
யார் குறி உரைத்தவள் யார்?
புறத்தீங்க.
குரத்தி.
ஆமா.
யார் குறி உரைத்த மந்திர சௌரியத்தை அறியாமல் விடுவேனோ? யார் அவன் யார்? அவன் யார் குறி உரைத்த மந்திர சௌரியத்தை அறியாமல் விடுவேனோ? அந்த குறி குறி கூடையை துள்துளாக நெருக்கி வந்த படுத்துகின்ற புரட்சிருக்கிறார். ஒரு பெண்
ஆமா
குந்தினால் முழங்கால் பற்றக்கூடிய ஒரு பெண்ணு வந்தாலாம் 99 பேருக்கு குறி சொன்னாலாம் நாங்க மொத்த பேர் செத்து விடுவோமா, நீங்க தாலி ஆத்து விடுங்க. ஏன் உங்களை நல்லா ஏமாத்திருக்கிறா?
நாதா ஆமா.
ஏன் ஏன் இதை சொல்றேன்?
ஏ ஏங்க உட்காருங்க உட்காருங்க நாதா.
உட்காருங்க.
நாதா ஒரு முக்கியமான சமாச்சாரத்தை என்கிட்ட மறைச்சிட்டீங்களேங்க.
நான் என்னடி ஏண்டா ரகசியமாண்டா பாதுகாக்க வைக்கலாம்.
முக்கியமான சமாச்சாரமா? ஓ
ஆமா.
இந்த உட்காரு.
ஏங்க இவ்வளோ நாள் ஆகின்றது நாம் இருவருக்கும் திருமணமாகி ஒரு பிள்ளையை பற்றி பிள்ளைய பெருமையா திருமணம் செய்து பெருமையா இருக்கானே, இது வரலையும் என்கிட்ட மறைச்சிட்டீங்களேங்க.
ஆமா. நான் என்னடி மாச்சேன்?
அந்த விஷயத்தை மறைச்சிட்டு இருக்கிறீங்க.
எந்த விஷயம்?
எந்த விஷயம் தான்?
அந்த விஷயம்
அந்த விஷயம்
இவன் எல்லாத்துலயுமே நடுப்புற வர அடுக்குதுறான்.
நாதா நாதா அந்த விஷயம் என்றால் உங்க அம்மாவுக்கு மூணாம்
எந்த விஷயம்?
மகாராஜா
அம்மாவுக்கு மூணு ஆம்பியா.
மூணு விஷயம்.
கம்நாட்டி பையா என்னமோ அவன் சொல்ற,
ஓ
ஏண்டா டேய், அவங்க அம்மாளுக்கு மூணு ஆம்பியான்னு சொன்னாலே
அதுக்கு கேட்ட மாதிரி நீ சொல்ற. கோமாளுக்கு எத்தனை அமிச்சான்?
ராஜா
ரெண்டு தான்.
சரி அப்படி உந்த
எங்க மாமியாருக்கு மூணு ஆம்பியா.
பிச்சைக்காரன் சமாச்சாரம்னா வெடிகாலம் 5 மணிக்கு டீ கடையில் பத்திக்கு மொத்தம்
ஆமா.
மொத்தம்.
இது மொத்தம் பணக்காரன் சமாச்சாரம்.
ஆமா.
இதெல்லாம் காதுல வாங்குன்றியா?
ஏங்க ஆமா.
இதெல்லாம் வாங்குச்சுன்னு வச்சுக்க, காலையில ஏரி வேலைக்கு போறது மொத்தம் ஆப்ஷன் போடுறான். ஏரி வேலை கிடைக்காது.
லீவு
எங்களை எடுத்து பேச முடியுமா? ஒரு ஆளு நெட்டி பேசினா என்ன பண்ணுவான்?
விடுமுறை
நெட்டி பேச என்னடா
ஜெட்டு.
நெத்தி ஜெட்டி போட்டா.
நெட்டி அதுக்குள்ள அது என்ன சிரிக்கா சொல்ல, அடுத்தவங்க சிரிக்கிட்டா நீ சொல்ற, நீயே சிரிக்கிறியா? அப்படி
நாதா முதலாம்பியா யார் தெரியுமாடா? முதலாம்பியா ஆட்டுக்காடா.
ஆடுகிறா
எங்களை பார்த்தா பேன்ற மாதிரி ஆகிது.
ரெண்டாவது ஆம்பியா யார் தெரியுமா?
யாரு கண்டு
இவங்க அப்பா குருடன். மூணாவது ஆம்பியா பலாமரம்.
பலாமரம் கூட போட்டுக்கா.
இவ்வளவு தைரியமா சொல்றாள், இப்போ உத வாங்க முடியாத லெவலில் இருக்கிற, அதனால தைரியமா சொல்லுங்கிறான்.
இல்ல
நாதா
மேல் கட்டிய ஊசியை வாயினாலை மேல் கட்டிய
கம்மாவான வீதியிலே
அம்மாள் வீதி தனி விற்க வந்தாலோ நெத்தியே கம்மாள வீதி தண்ணி விற்க வந்தாலோ நெத்தியே
கம்மாவான வீதியிலே
ஊசியை வாயினாலை மேல் கட்டிய. ஏய்,
என்னங்க?
கம்மா ஊசி செய்கிற இடம் கம்மாளர் தான் ஊசி செய்கிற ஆளுங்க.
ஆமா, கம்மாளர். ஆமா,
ஊசி செய்யற இடமே அவங்க தான்.
அவன்தான்.
அவங்க கிட்ட போய் காதறந்து ஊசி எடுத்துன்னு போனா வேலை போகுமா?
அது எப்படி வேலை போவான்?
இந்த
அங்க எப்படி வேலை போவோம்?
அது எப்படி போவான்?
துரியோதனன் நடக்குமா இது?
முடியாதுங்க. ஆமா.
சரி.
சரிங்க, உங்களை தேடி வர சொல்லிருக்காங்க.
முதல்ல உனக்கு குறி வச்சா, அப்புறம் ரெண்டாவது
ஆமா, உங்க தாயார் எங்க மாமிக்கு குறி சொன்னா.
எங்க அம்மாவுக்கு.
ஆமா, மூணாவது உங்களுக்கு சொல்ல வரேன்னு சொன்னாங்க.
சரி. எனக்கு வரட்டும், நான் பாக்குறப்போ.
ஆமா.